நேற்று இந்த ட்ரெயினில் அடிபட்டுச்சுல, என்ன நடந்துச்சுன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
சார், நாங்கள் சென்ட்ரல்லேருந்து பாலக்காடு எக்ஸ்பிரஸில் உடுமலைப்பேட்டை டிக்கெட் புக் பண்ணி போயிட்டுருந்தோம் சார்.
ம்.
மொரப்பூர் ஸ்டேஷனுக்கு கொஞ்சம் முன்னாடி செகண்ட் பர்த்தில் அது விழுந்து அடிபட்டுருச்சு.
ம்.
அப்போது ஒரு ஃபஸ்ட் எய்டாவது பண்ணியிருக்கலாம்.
ம்.
எதுவுமே பண்ணலை. நீங்கள் மொரப்பூர் ஸ்டேஷன் வந்துடும், அதில் இறங்கி நீங்கள் பார்த்துக்கோங்க. நாங்கள் அப்போ நாங்கள் கேட்டோம் வெஹிக்கிள் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க. நான் அந்த மொரப்பூர் ஸ்டேஷன் நமக்கு எங்கே என்னன்னு தெரியாது, ஆட்டோ பார்க்கணும்.
ம்.
நான் அதான் தேடி வந்து ஆட்டோ பார்ப்பேன். என் ஒய்ஃபு மண்டையில் வர ரத்தத்தை பார்த்துட்டு அதை பண்ணிட்டு இருப்பேன். நான் வண்டி அரேஞ்ச் பண்ணி இல்லை 108 ஆம்புலன்ஸ் அரேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன்.
ம். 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 ம்.
அதெல்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் அப்போ சேலம் ஸ்டேஷன் வாங்க, அங்கே அரேஞ்ச் பண்ணுவாங்க அப்படின்னாங்க.
ம்.
ஒரு ஃபஸ்ட் எய்டு அது வரைக்கும் சேலம் வரைக்குமே எந்த இதுவுமே பண்ணலை
ஃபர்ஸ்ட் எய்டு கூட பண்ணலையா அவங்க?
சார். ஒரு பஞ்சு கூட கொடுக்கல சார். ஒரு துண்டு பஞ்சு கூட துடைக்கிற வைக்கிறதுக்கு.
ம். ம்.
பக்கத்தில் கர்ச்சிப்பு வச்சு அவன் ஒய்ஃப் பொத்திக்கிட்டே இருந்தது தான் அங்கே வரைக்கும் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் பொத்திக்கிட்டே இருந்திருக்கு. கீழே ரயில்வே ஸ்டேஷனில் போய் தான் சேலத்தில் தான் ஃபஸ்ட் எய்டு பண்ணாங்க.
எவ்வளோ நேரம் சார் ஆச்சு அது அந்த மாதிரி?
அது 2:40க்கு தான் ஸ்டேஷனுக்கே போச்சு வண்டி.
இல்லை, எவ்வளோ நேரம் அதே மாதிரி பயணிச்சாங்க ட்ரெயின்லன்னு கேட்டேன்.
கிட்டத்தட்ட 1:15க்கு முன்னே இந்த இது நடந்துருச்சு.
ம்.
எனக்கு கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம்.
1.5 மணி நேரம் ரத்தம் அப்படியே வந்துனே இருக்கு.
2:40க்கு தான் வண்டி சேலத்துக்கு ரீச் ஆச்சு.
பிளட்டு ஃபீடிங் ஆகிட்டே இருக்கு.
ஆமாம், அது கர்ச்சீஃபை வச்சு பொத்திக்கிட்டே இருந்தாப்புல.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆமாம், அவங்க நீங்கள் வண்டியை விட்டு நீங்கள் இறங்கி நீங்கள் பார்த்துக்கோங்கன்னால அப்புறம் எப்படி நம்ம இறங்கி போக முடியும்?
என்ன சொன்னாங்க சார் அங்கே?
இவங்க இறக்கி விட்டு வண்டியில் போகிற மாதிரி அதே இதில் தான் இருந்தாங்க குறியா.
ம். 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 ம்.
ஆமாம், நம்ம ஒய்ஃபை பார்ப்போமா வண்டி பார்க்க போவோமா?
என்ன சொன்னாங்க சார்? யார் யார் வந்து டிடிஆர் வந்தாங்களா? டிடிஆர் வந்தாங்களா?
ஆமாம், டிடிஆர் எல்லாமே இருந்தாங்க. ஒவ்வொருத்தருக்கா ஃபோன் பண்ணி நீங்கள் இறங்கிக்கங்கன்னு தான் சொன்னாங்களே தவிர
ம்.
எதுவுமே ஃபஸ்ட் எய்ட் பண்ணதுக்கு அவங்க எந்த இதுவுமே பண்ணலை. இல்லை மொரப்பூர் ஸ்டேஷனில் நிறுத்தி என்னையாது கூட பார்த்துருக்கலாம். இறக்கி ஆள் இறங்குனா வண்டி எடுத்துட்டாங்க.
ம். ம். ம்.
இது வந்து மொரப்பூர் ஸ்டேஷனில் போலீஸ்லாம் இருக்காங்களாம். அப்போ அவங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு தாங்க அவங்க ஒரு ஃபஸ்ட் எய்டு பண்ணிட்டாவது ரெடி பண்ணியிருப்பாங்களா? அந்த அளவுக்கு எதுவுமே இல்லாமல் இருப்பாங்களா?
ம்.
இதே ஒரு மாதிரி பெருசாக இன்சிடென்ட் நடந்தால் என்ன ஆயிருக்கும்? இழப்பு எனக்கு தான்.
ம்.
ஆமாம்,
எத்தனை இப்போ எப்படி இருக்காங்க சார் மேடமு? எத்தனை ஸ்டிச்சஸ் போட்டிருக்கு சார்?
நாங்கள் அவங்க ஒய்ஃப் ஊருக்கு வந்திருந்தோம்.
ம்.
ஒய்ஃபோட அம்மா ஊருக்கு.
ம்.
ஆமாம், அவங்க அங்கே இருக்காங்க. இப்போ நிறைய கால் பேசி இப்போ அந்த ஸ்டிச் பண்ணது வலிக்க ஆரம்பிக்கும்.
ம். எத்தனை ஸ்டிச்சு போட்டிருக்காங்க சார்?
படுத்திருக்காரு.
அந்த தலையிலையா எந்த இடத்துல காயம் சார் அது?
3. ஆமாம், 3 ஸ்டிச்சு போட்டிருக்கு.
3 ஸ்டிச்சு போட்டிருக்காங்க. என்ன கோரிக்கை வைக்கிறீங்க சார் நீங்கள்?
ஆமாம். ம், இது எனக்கு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணணும்.
என்ன கோரிக்கை வைக்க? ம்.
ஆமாம்,
இல்லை, என்ன கோரிக்கை வைக்கிறீங்க? இது எப்படி நடந்துச்சு?
இனிமேல் இந்த மாதிரி நடக்கக்கூடாது ஃபஸ்ட்டு.
ம்.
நடந்தால் அதுக்கு அவங்க இது ட்ரீட்மெண்ட் பண்ணி நல்லபடியாக இது பண்ணணும்.
ம் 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 ம்.
ஒன்று. இப்போ நான் நேற்றுக்கு ஆட்டோ எத்தனை ஆட்டோக்கு அலைஞ்சு எத்தனை ஆஸ்பத்திரிக்கு அலைஞ்சிருக்கேன் தெரியுமா?
ம் ம் ம்.
அதுக்கெல்லாம் எனக்கு ஏதாவது பண்ணணும்.
ம் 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 ம்.
அலைஞ்சு நேற்று நான் திருப்பி வேறு வண்டி புக் பண்ணி அதுக்கப்புறம் நாங்கள் ஊருக்கு வர 4 மணி ஆயிடுச்சு.
ம்.
ஆனால் அவங்க எங்களை இறக்கி விட்டதோட சரி, ஆம்புலன்ஸில் கொண்டு ஜிஹெச்சில்.
ம். ம்.
அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கு, எப்படி இருக்கீங்க, என்ன ஏதுன்னு கூட ஒன்றும் கேட்கல.
உட்காந்தபடியே வராங்க, படுக்க வைக்கிறது கூட அந்த எதுக்கு?
எல்லாமே இன்ஃபர்மேஷன் மட்டும்தான், எல்லாமே இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கேட்குறாங்களே தவிர
ம்.
எந்த பண்ணியிருக்க என்ன எப்படி இருக்கீங்க என்ன ஏதுன்னு போயாச்சா என்னன்னு கேட்கல எங்கள் சைட்லேருந்து.
ம். ம் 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 ம்.
ஆமாம். ம்.
சரி sir, okay okay sir, okay, thanks. உங்கள் பேர் சார்?
Okay sir.
உங்கள் பேர் சார்?
என் பேர் ஜோதி ஜெய்சங்கர், அவங்க husband பேசுகிறேன்.
Okay okay sir, okay, thanks sir.
Okay okay sir.